எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருக்குமே நல்ல ஒரு ஜாக்பாட் யோகத்தை அடித்து தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளினுடைய சிறப்பை தான் பார்க்க போகிறோம். அதாவது நாளைய தினம் நமக்கு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இல்லைங்களா? எட்டாவது மாதத்தில் வரக்கூடிய எட்டாம் தேதி நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் இரண்டு கூட்டல் இரண்டு கூட்டல் நாலு செஞ்சால் நமக்கு எட்டு வருது. இந்த ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற அந்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நமக்கு அனைத்து விதமான செல்வ சேர்க்கையும் ஏற்படுத்தி தரக்கூடிய விதத்தில் அமைப்பானது இருக்குது. சாதாரணமாகவே நம்ம வெளியிடங்களுக்கு போகும் பொழுது இந்த ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற நம்பரை பார்த்தாலே நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் செல்வ சேர்க்கை ஏற்பட போகுதுங்கிறதுக்கு உண்டான ஒரு அறிகுறியாக எடுத்துக்கொண்டு செய்யணும். அப்படி அந்த மாதிரி நாளைய தினம் நமக்கு வரக்கூடிய இந்த சிறப்பான நாளில் வரக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட நேரங்களில் செய்யக்கூடிய வழிபாடு பரிகாரம் கட்டாயமாக நமக்கு நல்ல ஒரு செல்வந்தர் ஆவதற்குண்டான யோகத்தை பெற்றுத்தரும். அதுலேயும் நமக்கு வியாழக்கிழமை குபேரர் உகந்த நாளோடு இணைது அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த முயற்சியை மேற்கொண்டு பாருங்கள், கை மேலே பலன் கிடைக்கும். அதனால் பதிவில் சொல்லக்கூடிய எந்த ஒரு தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு சரியாக செயல்பட முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே ஒரு சில நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு செல்வ சேர்க்கை, நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய விதத்தில் இந்த நம்பர்ஸ் எல்லாமே நம்ம கண் பார்வையில் படுது அப்படின்னு சொன்னாலே அதிர்ஷ்டம் வருது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. அப்படி நமக்கு நாளைய தினம் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லைங்களா? இந்த ட்ரிபிள் எயிட் அப்படின்னு சொன்னாலே பொதுவாகவே நமக்கு இந்த நம்பரை நம்ம பார்க்கும் பொழுதே செல்வ சேர்க்கையானது கூடும். நம்ம எந்த ஒரு காரியத்தை அந்த நேரத்தில் இந்த நம்பரை பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னாக்க அந்த காரியம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்பட போகுதுங்கிறதுக்குண்டான ஒரு அறிகுறியாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த குறித்த நாளில் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த குறித்த நாளில் ஒரு சில குறிப்பிட்ட நேரங்களில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு பன்மடங்கு பலன்களை பெற்றுத்தரும். ஒன்று, நீங்கள் காலையில் எட்டு எட்டு அப்படிங்கிற நேரத்தில் செயல்படலாம். இல்லை காலையிலேயே எட்டு மணி அப்படிங்கிற நேரத்தில் செய்துக்கலாம். இல்லை இந்த நேரம் உங்களுக்கு சரி வரலை, காலையில் எல்லாருமே வேலைக்கு புறப்பட்டு போகிறவங்க இல்லை பள்ளிக்கூடம் செல்லக்கூடிய பிள்ளைகளை நீங்கள் கிளப்பி விடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த நேரத்தை விட்டுட்டு இரவு நமக்கு எட்டு மணி வருது, இல்லைனா எட்டு எட்டு அப்படிங்கிற நேரம் வருது பார்த்தீங்களா? அப்படி அந்த நேரத்தில் கூட நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செய்துக்கோங்க. கூடுமான வரைக்குமே மாலை நேரத்தில் மேற்கொள்வது சிறப்பு. ஏன்னா அந்த குபேர காலம் நமக்கு நிறைவடையக்கூடிய நேரமும் வருது இல்லைங்களா? அப்படி அந்த நேரத்தில் பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கட்டாயமாக இந்த சொல்கிற விஷயங்களை செய்து பாருங்கள். கை மேலே பலன் காத்துட்ருக்கு. அதுலேயும் நாளைய தினம் நமக்கு நாக சதுர்த்தி, தொடர்ந்து பார்த்திங்கன்னா கருட பஞ்சமியும் இருக்குது. அதனால் இந்த ஒரு அற்புத நாள் சதுர்த்தி அப்படிங்கிறதை முழுமுதற் கடவுளாம் பிள்ளையாரை வணங்குவதற்குண்டான நாள். அதுவும் நாக சதுர்த்தி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது தோஷங்கள் அனைத்தையுமே போக்கக்கூடிய ஒரு அற்புத திருநாள். அப்படி அந்த நாளோடு நமக்கு இந்த ட்ரிபிள் எயிட் ஏஞ்சல் நம்பரும் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதால இந்த அதிர்ஷ்ட சேர்க்கையானது கட்டாயமாக கை மேல பலன்களை பெற்றுத்தரும். இந்த குறித்த நேரங்களில் நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை மாலை எது உங்களுக்கு சரி வருமோ அந்த நேரத்தை தேர்வு செய்துக்கிட்டு நான்கு நேரங்கள் சொல்லியிருக்கிறேன். அந்த நான்கு நேரங்களில் எட்டு மணிலேருந்து எட்டு எட்டு தொடர்ச்சியாக கூட நீங்கள் செய்துக்கலாம்.
அதாவது ஒரு ஏழு ஐம்பத்தொன்பதுக்கு நீங்கள் செய்ய ஆரம்பித்து தொடர்ந்து நீங்கள் எட்டு பத்து வரைக்குமே இந்த விஷயங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக செய்துக்கலாம். இல்லை ஒரு சில நிமிடங்கள் மட்டும்தான் செய்ய முடியும், நான் வேலையில் இருக்கிறேன், என்னால் சரியாக என்னால் கவனம் செலுத்த முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது சரியாக எட்டு மணி இல்லைனா எட்டு எட்டு நீங்கள் தேர்வு செய்து நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே செய்துக்கோங்க. ரொம்ப எளிமையானவைகள் தான். ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் நிற வஸ்திரம் நான் சொல்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே முன்கூட்டியே தயார்படுத்தி வச்சுக்கலாம். அந்த நேரம் வரத்துக்கு முன்னாடி ஒரு அகல் தீபம் ஏற்றிக்கணும். புதுசாக ஒரு அகல் தீபத்தை வாங்கிட்டு அதில் முழுவதுமே மஞ்சளை பூசிட்டு குங்குமத்தால் பொட்டு வச்சுட்டு பசுனை விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தரையோட தரையாக விளக்க வைக்காமல் அடியில் நீங்கள் பச்சரிசி பரப்பப்பட்டது இல்லை அச்சதையை நீங்கள் பரப்பிட்டு அதுக்கு மேலே நீங்கள் அகல் தீபத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். இந்த அகல் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குலதெய்வத்தினுடைய பெயரையோ சொல்லி நான் இப்போ செய்யக்கூடிய விஷயங்கள் எனக்கு பன்மடங்கு பலன்களை பெற்றுத்தரணும் அப்படின்னு முழுமுதற் கடவுளாம் பிள்ளையாரையும் உங்களுடைய குலதெய்வம் இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு தொடங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கணும். அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்தில் நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே முடிச்சாக கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முதல்ல முக்கியமாக சேர்க்க வேண்டியது மஞ்சள் மற்றும் குங்குமம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துட்டு இது கூட எட்டு ஒரு ரூபாய் நாணயங்கள் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அந்த நாணயத்தை வைப்பதற்கு முன்னாடி அந்த நாணயத்தில் நீங்கள் புனுகு இல்லைன்னா வாசனை பொருட்கள் என்னெல்லாம் வைத்திருக்கிறீங்களோ அதை லேசாக தடவிட்டு அந்த வஸ்திரத்துக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதை தொடர்ந்து இந்த நாணயத்தோட ஒரு துண்டு பச்சை கற்பூரம், நல்லா பெரிய அளவு ஒரு துண்டு பச்சை கற்பூரம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கு அப்புறமா அடுத்ததாக துளசி இலைகள் கிடைக்கும் அப்படின்னாக்கா எட்டு துளசி இலைகளை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எல்லாமே எட்டு எட்டுங்கிற எண்ணிக்கை தான். ஆனால் பச்சை கற்பூரம் மட்டும் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கணும். எட்டு துளசி இலைகளை வச்சுட்டு எட்டு முறை உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரையோ இல்லை இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரையோ சொல்லி இந்த முடிச்சை கட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். இந்த பொருள் எல்லாமே சேர்த்து முடிச்சை கட்டும் பொழுது எட்டு முறை உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி கட்டிக்கொள்வது அப்படிங்கிறத செய்திருங்க. பணம் சார்ந்த முடக்கங்கள் தீரணும், பண தேவைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த குறித்த நேரத்தில் அந்த எட்டு மணி இல்லைனா எட்டு எட்டு இப்படி இந்த நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாடு பரிகாரம் கை மேலே பலனை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால இந்த நேரத்தை தவற விட வேண்டாம். இந்த முடிச்சை நீங்கள் தயார் பண்ணிவிட்டு இந்த முடிச்சை அப்படியே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றின தீபத்துக்கு முன்பாக ஒரு கண்ணாடி கிண்ணத்துலையோ இல்லை பெரிய மண் அகல் இருக்குது அப்படின்னாக்கா அந்த மண் அகல்லையோ வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு அந்த எட்டு மணிங்கிற நேரத்தில் செய்ய தொடங்கி எட்டு எட்டுக்குள்ளே முடிக்கிறதுனால செய்துக்கலாம். இல்லை எல்லா பொருளையுமே முன்கூட்டியே தயார் பண்ணி வச்சுக்கிட்டு சரியாக எட்டு மணிக்கு இல்லைனா எட்டு எட்டு அப்படிங்கிற நேரத்தில் செய்துக்கோங்க. இது எல்லாமே செய்து முடிச்சதுக்கப்புறமா கையோடு இந்த பொருளை கொண்டு போயிட்டு வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்திடணும். பணப்பெட்டி வைத்திருக்கலை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் பணம் பொதுவாக எந்த இடத்துல வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த முடிச்சை கொண்டு போய் இந்த குறித்த நேரத்தில் வைக்கும் பொழுது கட்டாயமாக நமக்கு அள்ள அள்ள குறையாத செல்வமானது கூடிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் முழு நம்பிக்கையோடு செய்துக்கோங்க. இதெல்லாம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த முடிச்சை கொண்டு போய் வச்சுட்டு நேரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற அந்த நம்பரை வந்து எட்டு முறை எழுதுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒரு வெள்ளை காகிதம் எடுத்துக்கிட்டு மஞ்சள் நிற ஸ்கெட்ச் பேனா இருக்குது அப்படின்னாக்கா அந்த மஞ்சள் நிற ஸ்கெட்ச் பேனாவை பயன்படுத்தி எழுதுங்க. இல்லை ப்ளூ கலர் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக கருப்பு நிறத்தை மட்டும் பயன்படுத்த வேண்டாம். ப்ளூ, ரெட் இல்லைனா எல்லோ, இந்த மூணில் ஏதோ ஒரு கலரை நீங்கள் தேர்வு செஞ்சுட்டு அந்த கலர் பேனாவை பயன்படுத்தி எட்டு முறை ட்ரிபிள் எயிட் ட்ரிபிள் எயிட் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. எழுதிட்டு அந்த முடிச்சை எங்கே கொண்டு போய் வச்சிங்களோ அந்த இடத்துலையே நீங்கள் இந்த பேப்பரையும் வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. நாளைய தினம் நமக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்பு. காலையில் நேரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க செய்துக்கலாம். இல்லை அந்த குபேர காலத்தோடு இணைந்து வரக்கூடிய அந்த எட்டு எட்டு அப்படிங்கிற நேரத்தில் கூட செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். மொத்தத்தில் நாளைய தினம் நமக்கு வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை கிடைக்கக்கூடிய ஒரு ஜாக்பாட்டான வாய்ப்பு அப்படிங்கிறதால இந்த வாய்ப்பை தவற விடாமல் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே செய்துக்கோங்க. இந்த எட்டு நாணயங்களை வச்சுட்டு அப்படியே விட்டுறாதீங்க. இந்த எட்டு நாணயங்களால் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்லையும் சரி, இல்லை நீங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜை மேற்கொள்ளக்கூடிய நாட்கள்லையும் சரி, இந்த முடிச்ச அந்த பணப்பெட்டியோடு சேர்த்து கொண்டு வந்து வைத்து வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை நாட்களில் பொதுவாகவே பணப்பெட்டி வைத்து வணங்குவது அதிர்ஷ்டமான பலன்களை பெற்றுத்தரும். அப்படி அந்த விதத்தில் வெள்ளிக்கிழமை நாட்கள்லையோ இல்லை லக்ஷ்மி குபேர பூஜை செய்யக்கூடிய நாட்கள்லையோ வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எக்காரணம் கொண்டும் அந்த நாணயங்களை எந்த ஒரு செலவும் செய்யாமல் பத்திரமாக வைத்திருப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா ட்ரிபிள் எயிட் எட்டாவது மாதத்தில் வரக்கூடிய எட்டாம் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டுத்தொகை எட்டு, இப்படி இந்த அற்புதமான ட்ரிபிள் எயிட் நாளின் பொழுது குறித்த ஒரு சில நேரங்களில் எந்த மாதிரியான வழிபாடு மற்றும் பரிகாரத்தை சரிவர மேற்கொள்ளணும், இதனால் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான பலன்கள் என்னங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.